முப்பது வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகுதுங்கிறதே ஜாதகத்தில் இருக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ டிலேடு மேரேஜ் அப்படிங்கிறது அவங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். லேட் மேரேஜ் ஆகியும் டிவோர்ஸ்க்கு போகிறவங்கெல்லாம் இருக்காங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அந்த பலன்களை மட்டுமே அடிப்படையாக வச்சு முழுக்க முழுக்க ஒரு காரியத்தில் இறங்குறாங்கன்னா அது முற்றிலும் தவறு. நம்ம பிறந்த நேரத்தில் வானியலில் எந்தெந்த கோள்கள் இருக்கோ அது அப்படியே ஒரு ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறது தான் நம்ம ஜாதகம். அப்போது ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். இந்த பலன்கள்லாம் ஒரு இருபது சதவீதம் வேலை செய்யும், எண்பது சதவீதம் லக்னம்ங்கிறது உங்களோட தலை விதி. எப்படி உங்களுடைய கைரேகை அப்படிங்கிறது யூனிக்கோ அதே மாதிரி உங்கள் ஜாதகம்ங்கிறது யூனிக். அதிர்ஷ்டம்ங்கிறது ஜாதகத்தில் பிறப்பிலே இருக்கணும். இல்லாத பட்சத்தில் என்னென்ன செஞ்சு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரலாம். சனி பயிற்சி குரு பயிற்சி அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வருடாந்திர கோள்கள். இப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் தீவிரமாகவே வேலை செய்யும். இப்போ சுக்கிர பயிற்சி நடக்குது, சூரிய பயிற்சி நடக்குது. இதுக்கெல்லாம் ஏன் பயிற்சி பலன்கள் வந்து ரொம்ப பிரத்யேகமாக டீட்டெயில்டாக இல்லை? சனி பயிற்சினா மட்டும் ஏன் அப்படி ஒரு பூம் இருக்குது? ஜோதிடர்களாக இருக்கட்டும் வாசகர்களாக இருக்கட்டும் ரொம்ப ஆர்வமாக அதை ஏன் பார்க்குறாங்கன்னா, ஜாதகத்தில் எங்கேயாவது ஒரு லூப் ஹோல் போய் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அப்போது அந்த இடத்துல தான் கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா அந்த டூ பர்சன்டேஜையும் நான் ப்ரெடிக்ட் பண்ணிட்டேன்னா நானே கடவுள் ஆகிடுவேன். ஒரு பிஸ்னஸில் ஒரு ஒரு கோடி இன்வெஸ்ட் பண்ணலான் இருப்பார். இங்கே நேரம் சரியில்லை சார், நீங்கள் இதை பண்ணாதீங்க, வேறு ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம சொல்கிறத அவர் கேட்டுக்கிறாரு அப்படின்னா பரவாயில்ல, அந்த இடத்துல அவர் காப்பாற்றப்பட்டுருவார். சில பேர் நம்ம சொன்னாலும் திரும்ப அதையே பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அங்கே கர்மா ஸ்ட்ராங்காக இருக்கும். பரிகாரங்கிறது உண்மைதான், அது ஈஸியாக செய்யக்கூடியதாக இருக்கணும். டெய்லி எக்ஸசைஸ் பண்ண சொல்லுவேன் சனியுடைய லக்னம் உள்ளவங்களை. ஏன்னா சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். அந்த சோம்பேறித்தனம் குறைஞ்சா தான் உங்கள் வாழ்க்கையிலே முன்னேற முடியும். இதை ஒரு ஜோதிடர் சொல்கிறாருன்னா நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணலாம். அட் the same time ஒரு லட்சம் கொடு ரெண்டு லட்சம் கொடுன்னா அந்த பரிகாரங்கள் பலிக்காது. எந்த குழந்தையுமே அதிர்ஷ்டமான குழந்தையும் கிடையாது, துரதிர்ஷ்டமான குழந்தையும் கிடையாது. ஸோ அப்பாவுடைய நேரம் கூட குழந்தைய சில இடங்கள்ல அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா அப்பாவோட ஜெனட்டிக்கை கேரி பண்ணிட்டு இந்த குழந்தை பிறந்திருக்கு. அப்பாவோட சொத்தை இந்த குழந்தை அனுபவிக்கும் போது அவர் செய்த பாவ புண்ணியத்தையும் இது ரேண்டமாக அனுபவிக்குது. ஸோ அந்த மாதிரி பன்னிரெண்டாம் இடம் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க என்ன கஷ்டப்பட்டாலும் இந்த சாப்பாடு தூக்கம்ங்கிறதுல வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது. ஸோ இதை சரி செய்ய நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா,
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஃபைன், நல்லா இருக்கேன். ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. அதில் ஒரு முக்கியமான குறிப்பான விஷயம் என்னென்னா, முப்பது வயசு தாண்டினா வந்து ஜாதகம் பார்க்காம கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாரும் எல்லார் மைண்ட்குள்ளேயும் இருக்கும். அது சரியா தவறா?
முப்பது வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகுதுங்கிறதே ஜாதகத்தில் இருக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ டிலேடு மேரேஜ் அப்படிங்கிறது அவங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். அதுக்கும் ஜாதகம் பார்க்காம கல்யாணம் பண்ணுங்கிற சம்பந்தம் கிடையாது. எப்போவுமே ஜாதகத்தை பார்த்து நம்ம மேட்ச் பண்ணும்போது தான் கரெக்டான ஒரு நபரை வந்து மேட்ச் பண்ண முடியும். அப்போ முப்பது வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேலே யார் கல்யாணம் பண்ணாலும் நல்லா தான் இருப்பாங்கன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா தேர்ட்டி ப்ளஸ் லேட் மேரேஜ் ஆகியும் டிவோர்ஸ்க்கு போகிறவங்கெல்லாம் இருக்காங்க. நம்மளுடைய மெயின் கான்செப்ட் இந்த ஜாதகம் பார்க்குறதே ஒருத்தர் ஒருத்தர் சகிச்சு வாழ முடியுமா அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லாட்டையுமே நெகட்டிவ்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். இந்த பையன்கிட்ட இருக்க நெகட்டிவை இந்த பொண்ணு பேர் பண்ணுமா, இந்த பொண்ணுகிட்ட இருக்க நெகட்டிவை இந்த பையன் சகிச்சுப்பாரா? இது வந்து முப்பது ஆனாலும் சரி இருபது ஆனாலும் சரி பார்க்க வேண்டியதுங்கிறது ரொம்ப அவசியம்.
ஓகே. அப்போ வந்து முப்பது வயசு ஆனாலுமே ஜாதகம் பார்க்கணும்.
கண்டிப்பா பார்க்கணும்.
ஜாதகம் பார்த்து திருமணம் பண்றதுதான் கரெக்டுன்னு சொல்றீங்க.
நிச்சயமா கட்டம் பார்த்து பொருத்தணும்.
ஓகே. ஓகே. ஒரு மனிதர்கள் இப்போ நார்மலாக வந்துட்டு டெய்லா மனுஷங்க வந்துட்டு வார பலன் பார்ப்பாங்க, ராசி பலன் பார்ப்பாங்க, நிறைய பலன்கள் பார்க்கறது உண்டு. ஸோ பலன்கள் பார்த்து சில விஷயங்கள் பண்றாங்க, அது சரியானதா உங்களோட பார்வையில?
அந்த பலன்களை மட்டுமே அடிப்படையாக வச்சு முழுக்க முழுக்க ஒரு காரியத்தில் இறங்குறாங்கன்னா அது முற்றிலும் தவறு. அதுக்காக வார பலன், தினப்பலன், ராசி பலனே நாங்கள் பார்க்கக்கூடாதானா பார்க்கலாம். ஒரு எக்ஸ்டெண்டுக்கு பார்த்துக்கணும். ஒரு இருபது சதவீதம் இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது வேலை செய்யும். அன்றாடம் பிளானட்ஸ் வந்து என்ன மாதிரி மூவ் ஆயிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம்னா சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன் ஒவ்வொரு கிரகமும் நம்ம பேசுற மாதிரி அவங்களும் இயங்குறாங்க, நகல்றாங்க. அந்த ஒவ்வொரு நாளுடைய கோச்சாரத்தை தான் நம்ம வார பலன், தினப்பலன், ராசி பலன்னு கொடுக்குறோம். ஆனால் நம்ம பிறந்த நேரத்தில் ஜாதக அமைப்புங்கிறது டிஃபால்ட் பிளானட்டரி பொசிஷன். நம்ம பிறந்த நேரத்தில் வானியல்ல எந்தெந்த கோள்கள் இருக்கோ அது அப்படியே ஒரு ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறது தான் நம்ம ஜாதகம். அப்போது ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். இந்த பலன்கள்லாம் ஒரு இருபது சதவீதம் வேலை செய்யும். எண்பது சதவீதம் ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தியும் கணக்கீடு செஞ்சு தான் முக்கியமான காரியங்களில் இறங்கணும்.
ஒரு மனிதன் வந்துட்டு அதிர்ஷ்டத்தோட இருக்கணும்னா அது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம் தான். அதிர்ஷ்டத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜாதகம் பார்க்க போவாங்க, நிறைய விஷயங்கள் கோவில் போவாங்க, பரிகாரம்லாம் பண்ணுவாங்க. இதுல லக்கணம், நட்சத்திரம், ராசி எதை பார்க்கணும்?
முக்கியமாக பார்க்க வேண்டியது லக்னம் தான். லக்னம்ங்கிறது உங்களோட தலை விதி. எப்படி உங்களுடைய கைரேகை அப்படிங்கிறது யூனிக்கோ அதே மாதிரி உங்கள் ஜாதகம்ங்கிறது யூனிக். உங்களுடைய ஜாதகம் மாதிரி என் ஜாதகம் இருக்காது, எந்த ஜாதகமுமே இருக்காது, ரிப்பீட் ஆகாது. அப்போது லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் ஜாதகம் அப்படிங்கிறது கணிக்கிறோம். அப்போ ராசி நட்சத்திரம்ங்கிறத விட லக்னம் சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதிர்ஷ்டம்ங்கிறது ஜாதகத்தில் பிறப்பிலே இருக்கணும். இல்லாத பட்சத்தில் என்னென்ன செஞ்சு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத ஒரு ஜோதிட வழிகாட்டல் மூலமாக லக்னத்தை அடிப்படையாக வச்சு கணிக்க முடியும்.
ஓகே. அப்போ வந்து எல்லாருமே டெய்லி ராசி பலன்ல போய் என் ராசிக்கு என்ன இருக்கு, நம்மளே நார்மலாக என்ன பண்ணுவோம், காலண்டர்ல போய் பார்ப்போம் இன்னைக்கு என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ அது பார்க்கறதெல்லாம் வந்துட்டு சரிதானா?
சரிதான், தப்பு கிடையாது. ஒரு ஒரு குறிப்பிட்ட எக்ஸ்டெண்டுக்கு அது வேலை செய்யும். ஒரு கடகராசியில ஒரு லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்க. ஆனால் என்னுடைய ஜாதகத்தில் நான் மட்டும்தான் இருப்பேன். அப்போது என்னுடைய தெரு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நான் அட்ரஸை சொன்னாலே தெரிஞ்சுக்கலாம். என் வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஜாதகத்தை பார்க்கணும். ஸோ இந்த பயிற்சி பலன்கள் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு தோராயமாக ஒரு கிராஃப், ஒரு அவுட்லைன் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும்.
ஒவ்வொரு வருஷமும் பெயர்ச்சி வந்துட்டு தான் இருக்கு. குரு பெயர்ச்சி வருது, சனி பெயர்ச்சி வருது. மக்கள் எல்லாம் எந்த ராசிக்கு சனி வர போறாரு, எந்த ராசிக்கு குரு வர போறாரு, ரொம்ப பரபரப்பா இருப்பாங்க. ஸோ அதை பார்த்து நிறைய பேர் பரிகாரம் எல்லாம் பண்ணுவாங்க. உங்களுக்கு பார்வையில் அது சரியா?
சனி பயிற்சி, குரு பயிற்சி அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வருடாந்திர கோள்கள். இப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் தீவிரமாகவே வேலை செய்யும். இப்போ சுக்கிர பயிற்சி நடக்குது, சூரிய பயிற்சி நடக்குது. இதுக்கெல்லாம் ஏன் பயிற்சி பலன்கள் வந்து ரொம்ப பிரத்யேகமாக டீட்டெயில்டாக இல்லை? சனி பயிற்சினா மட்டும் ஏன் அப்படி ஒரு பூம் இருக்குது? ஜோதிடர்களாக இருக்கட்டும், வாசகர்களாக இருக்கட்டும், ரொம்ப ஆர்வமாக அதை ஏன் பார்க்குறாங்கன்னா, சனி ஒரு கட்டத்தை கடக்க ரெண்டே கால் வருஷம் எடுத்துப்பார்.
ஆமாம், ஸ்லோவஸ்ட் மூவிங் பிளானட் சாட்டன். ரொம்ப ரொம்ப மெதுவாக நகலக்கூடிய கிரகம் வந்து சனி. அதே மாதிரி பெரிய கோள் அப்படின்னா யாருன்னா அது குரு. குருவுடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு சனியை விட கொஞ்சம் கம்மி, ஒரு வருஷம் ஆகும் குரு ஒரு கட்டத்தை கடக்கிறதுக்கு. அப்போ இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி, பெயர்ச்சினா ஒரு கட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறது. இதுக்கு இவங்க எடுத்துக்கக்கூடிய காலகட்டம்ங்கிறது ஒரு வருஷம் ரெண்டே கால் வருஷம்னு ஒரு பெரிய டைம். அதனால இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி நம்ம ஒரு நோட் பண்ணி பார்க்குறோம். குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி பாதகமாக இருக்கும்போது குரு தசையோ சனி தசையோ நடந்து குரு தசை சனி தசையுமே ஜாதகத்துல மோசமான இடத்துல இருந்தால் மட்டும்தான் அதுக்கு நம்ம பரிகாரம் பண்ணணும். டிஃபால்ட்டாக இந்த பெயர்ச்சியை மட்டும் அடிப்படையாக வச்சுட்டு நம்ம பண்ணுறதுங்கிறது வேஸ்ட்டு. பிறந்த நேரத்தை அடிப்படையாக வச்சு ஜாதகம் பெயர்ச்சி இந்த ரெண்டையுமே கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு பரிகாரத்துக்கு போகும்போது அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும்.
ஒரு மனிதனா இருக்கும்போது அவங்களுக்கு ஜாதகம் முக்கியம்னு சொல்றீங்க. இப்போ ஜாதகம் இல்லாத நேரத்துல வந்து சில இடங்கள்ல பிரசன்னம் பார்த்து ஜாதகம் பார்க்கறாங்க. ஸோ அவங்க பிறந்த தேதியோ அவங்களோட சில விஷயங்கள் சொன்னா அதை வச்சு அவங்க ஜாதகம் மூலமா அவங்க என்ன ஏது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது சரியானதா?
ஆக்சுவலாக பிறந்த நேரம் பிறந்த தேதி எதுவுமே தெரியலங்கிற பட்சத்தில் நம்ம பிரசன்ன ஜோதிடத்துக்கு போகிறோம். சில பேர் பிறந்த தேதி பெ நேரம் இதெல்லாம் இருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரச்சனைக்கு வந்து உங்களுக்கு தீர்வு தெரியணும்னா பிரசன்னத்துக்கு போகிறோம். நீங்கள் இப்போ கேள்வி கேட்குற நேரத்தை வச்சு அந்த நேரத்தில் வான்வெளியில் எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்கோ அதை அடிப்படையாக வச்சு சொல்கிறது தான் பிரசன்ன ஜோதிடம். ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வை நீங்கள் கொடுக்க முடியுமே தவிர உங்கள் மொத்த வாழ்க்கைக்கான ஒரு வரலாறை வேத ஜோதிடம் எடுக்கிற மாதிரி பிரசன்ன ஜோதிடம் எடுக்க முடியாது. அப்போ எதுவுமே இல்லைங்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு முக்கியமான கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியணுங்கிற நேரத்தில் சரியான பிரசன்ன ஜோதிடரை அணுக வேண்டியது அவசியம்.
ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம், இது எல்லா மக்களுக்கு எல்லாருக்குமே இருக்கிற சந்தேகம் தான். பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றாங்க. ஒரு பத்து பொருத்தம் பார்க்கறாங்க, அஞ்சு பொருத்தம், நிறைய பொருத்தங்கள் பார்க்கறாங்க. சில நேரங்கள்ல சில பிரச்சனை வந்து வாழ முடியாம போயிடுது, நிறைய பிரச்சனைகள் வருது திருமணத்துல. ஸோ இந்த பத்து பொருத்தம் பார்த்து பிரி பிரிஞ்சு போயிடுறாங்கன்னா அவங்களோட ஜாதகம் தப்பா இருக்குமா, இல்ல ஜோதிடம் பார்த்து சொல்ற ஜோதிடர்கள் தப்பா இருப்பாங்களா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பத்து பொருத்தம்ங்கிற கான்செப்டே தப்பு. ஏன்னா இது வந்து ஒரு கட்டத்தில் வந்து சொன்னாங்க, இதுக்கெல்லாம் புக்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. நீங்களே பொருத்தம் பார்க்கலாம், நீங்களும் ஜோதிடர் ஆகலாம், இந்த ராசிக்கு இந்த ராசி பொருத்தம். இப்போ இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னா கல்யாணமே பண்ணக்கூடாது, ஏன்னா அது சரடு பொருத்தம், அந்த பொண்ணுக்கு தாலியே நிலைக்காது அப்படிம்பாங்க. ரஜ்ஜு பொருத்தம் இருந்து பண்ணினாலுமே அந்த பொண்ணுக்கு தாலி கட்டக்கூடிய அந்த கணவனுக்கு ஆயுள் நல்லா இருக்கணும். இங்கே ரஜ்ஜு பொருத்தம் இருக்கும். அவரோட சொந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சனி வீக்காக இருப்பார், எட்டாம் இடம் வீக்காக இருக்கும், மோசமான தசாபுத்தி நடக்கும். அப்போ அசம்பாவித சம்பவங்கள் நடந்து அந்த பொண்ணு தன்னுடைய கணவனை இழக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். அப்போ ரஜ்ஜு பொருத்தம் இதை தடுத்து நிறுத்தாது. ஆனால் ஜாதகத்தை பார்த்தோம்னா இதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பொருத்தம் இருக்குது, மன பொருத்தம் இருக்குது, தின பொருத்தம் இருக்குது, கண பொருத்தம் இருக்குது, எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஆனால் ஒரு ஆயுள் இருக்கா? அந்த பையனும் பொண்ணும் கல்யாணம் பண்ணுறாங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு அவங்களால நல்லா வாழ முடியுமா?
இதெல்லாம் வந்து நம்ம கட்டத்தை பார்த்து தான் கண்டுபிடிக்க முடியும். ஜோதிடம் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ஆனால் ஜோதிடர்கள் எல்லாருமே சரி கிடையாது. கட்டமே பார்த்தாலும் அரகுர ஜோதிடர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா தப்பான பொருத்தத்தை மேட்ச் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
ஓகே, ஒரு ஜோதிடம் பார்க்கறதுக்கு ஜோதிடரை போய் பார்க்க போறாங்க. போன உடனே ஜோதிடர்கள் கிட்ட இந்த கேள்விதான் கேட்கணும், இந்த கேள்விகள் கேட்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் எந்த வரைமுறையுமே இல்லை. இப்போ உங்கள் ஜாதகத்தை பற்றி பேசுகிறேன்னா நான் உங்களை பற்றி தான் பேச போகிறேன். உங்களை பற்றி நீங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குது. ஆனால் ஒரு ஜோதிடனா என்னால் ஒரு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் சொல்ல முடியும். ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஜாதகத்தில் எங்கேயாவது ஒரு லூப் ஹோல் போய் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அப்போது அந்த இடத்துல தான் கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா அந்த டூ பர்சன்டேஜையும் நான் ப்ரெடிக்ட் பண்ணிட்டேன்னா நானே கடவுள் ஆகிடுவேன். இந்த கேள்வி தான் கேட்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இன்னொன்று, ஓப்பன் அப் பண்ணி பேசணும். இப்போ என்னோட கிளைண்ட்ஸே வந்து என்கிட்ட ரொம்ப ஓப்பன் அப் பண்ணி பேசுவாங்க. ஒரு ஜோதிடராக நம்ம அதுக்கான இடத்தையும் அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்கள ஜட்ஜ் பண்ணக்கூடாது. சைக்கலாஜிக்கலாக அவங்கள லாக் பண்ணுற மாதிரி கொஷின்ஸ் கேட்டு அவங்கள ஆஃப் பண்ணக்கூடாது. கொஞ்சம் ஃப்ரீயாக பேச விடணும். யார்கிட்டையுமே சொல்லாத சீக்ரெட்ஸ், சில சைல்டுஹுட் அப்யூஸை கூட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் வந்து நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த பாதிப்புலேருந்து அவங்களுக்கு மீள முடியாது. அப்போ அதுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுக்கணும். பொறுமையாக அவங்கள கேள்வி கேட்க விடணும். அவசரப்பட்டு கொஞ்சம் கமர்ஷியலாக இருக்கக்கூடாது. கமர்ஷியல் அஸ்ட்ராலஜிஸ்ட் தான் நம்ம எல்லாம். அதுக்காக ரொம்ப டூ கமர்ஷியலாக போகிறது வந்து தப்பு. பேச விடணும், சைக்காலஜிக்கலாக அவங்களுக்கு ஒரு ஹீலிங்கை கொடுக்கணும், ஜோதிட பலன்களையும் கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு மனநிறைவு அப்படிங்கிறது வரும்.
ஒரு மனிதனுக்கு ஜாதகம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது ஜாதகம் பார்க்கறதுக்கு தான் ஜோதிடர்கள் கிட்ட போறாங்க. அங்க போற இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஜாதகத்துல இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கு, ராசிக்கல் போடுங்க. இல்லைன்னா சில பேர் என்ன சொல்றாங்க, உங்க பேரையே மாத்திருங்க, இந்த பேர் உங்களுக்கு ராசியா இல்ல, ஆஹ் நியூமராலஜி படி உங்க பேரை மாத்திருங்க, ஸோ இத்தனை நம்பர் வரணும், இத்தனை நம்பர் வரக்கூடாது, இந்த கலர்ல தான் நீங்க கல் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு மக்கள் ஒரு ஒரு குழப்பமான ஒரு இதுக்குள்ள கொண்டு போய் விட்டுடுறாங்க. ஸோ மக்களுக்கு என்ன முடிவு எடுக்கணும்னே தெரியாம மோதிரம் போடணுமா, ஓகே எத்தனை மோதிரம்னாலும் போட்டுக்கிறேன், எத்தனை கல்லுனாலும் போட்டுக்கிறேன், பேரை மாத்தணுமா, அது எத்தனை வயசானாலும் பேரையும் மாத்திக்கிறாங்க. ஸோ இது சரியானதா?
ஓகே, நீங்கள் கேட்குற கேள்வியில் வந்து ஒரு மூணு பேரை பற்றி நான் பேச வேண்டியது வரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு astrologer, அதுக்கப்புறம் ஒரு ஜெமாலஜிஸ்ட், அப்புறம் நியூமராலஜிஸ்ட். இந்த மூணையுமே தனித்தனியாக ப்ரொஃபஷனாக பார்க்குறவங்க இருக்கிறாங்க. மூணையுமே நான் பண்ணுறேன்னு பண்ணிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜாதகம் அப்படிங்கிறது உங்கள் விதி பயன். நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன அனுபவிக்கிறீங்க, என்னென்ன அனுபவிக்க இருக்கிறீங்க. சில விஷயங்களை நம்மளுடைய செய்கைகளை நம்மளோட குணத்தை மாற்றினா, ஒரு பிஸ்னஸில் ஒரு ஒரு கோடி இன்வெஸ்ட் பண்ணலான் இருப்பார். இங்கே நேரம் சரியில்லை சார், நீங்கள் இதை பண்ணாதீங்க, வேற ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம சொல்கிறத அவர் கேட்டுக்கிறாரு அப்படின்னா பரவாயில்ல, அந்த இடத்துல அவர் காப்பாற்றப்பட்டவர். சில பேர் நம்ம சொன்னாலும் திரும்ப அதையே பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அங்கே கர்மா ஸ்ட்ராங்காக இருக்கும். என்கிட்டே திரும்ப சொல்லுவாங்க, ட்ரேடிங் அன்றாடம் பண்ணுறவங்கெல்லாம் பேசுவாங்க, மேம் இந்த குறிப்பிட்ட நாளில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொன்னீங்க, நான் பண்ணேன், எனக்கு லாஸ் ஆயிடுச்சு. சொன்னேனே சார் ஏன் பண்ணீங்கன்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னா அங்கே தான் பிளானட்ஸ் வேலை செய்யும். இப்படி ரொம்ப அழுத்தமான கர்மா இருக்கும்போது நம்ம ஜாதக ரீதியாக எதுவுமே பண்ண முடியாத போது, பரிகாரங்களால் ஈஸியாக நிவர்த்தி பண்ண முடியாத பொழுது ஜெம்ஸ்டோனுக்கு போகலாம் ரெண்டாம் கட்டமாக.
ஃபஸ்ட்டு ஸ்கேன் எடுக்கிறோம், ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், மாத்திரையில் சரி பண்ண முடியல, சர்ஜரி போகிறோம். அதுதான் ஜெம். ஜெம் ஸ்டோன் அந்த ராசிக்கல் அப்படிங்கிறதுலேயும் ஒன்று உண்டு. அவங்கவுங்க பிறந்த ராசியோட கல்லை போடக்கூடாது. உங்கள் ஜாதகத்துக்கு எந்த கிரகம் எந்த பிளானட் ராசியானதோ அதோட கல்லை போட்டுக்கணும். ராசிக்கல் அப்படிங்கிறது அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு அர்த்தம், லக்கி ஸ்டோன். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பிறந்த ராசியை வந்து கல்லாக போட்டுப்போம், அந்த ராசி லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாக வருவார், அந்த கல்லை போட்டதுலேருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பான். இது ஒரு சுய பரிசீலனை. என்னன்னா, ஜெம் ஸ்டோன் போட்டு தலைவலி வருது, உடம்பு சரியில்லாமல் நடக்குது, நெகட்டிவாக நிறைய நடக்குதுன்னா உடனே ரிமூவ் பண்ணிவிடுங்க. கரெக்டான பர்சனை நம்ம பார்க்குறது ரொம்ப முக்கியம். நேமிங் அப்படிங்கிறது நியூமராலஜி செக்டாரில் வரும், அதை பற்றி எனக்கு தெரியாது. லாஜிக்கில் அதுக்கான ப்ரூஃப்ஸுமே வந்து எனக்கு புலப்படலை, நான் நியூமராலஜியை நம்பலை.
ஒரு மனிதருக்கு ஜாதகம் தான் முக்கியம்னு சொல்றாங்க. ஸோ ஒரு விஷயம், ஒரு தப்பான விஷயம் நடக்கும்போது விதி, கர்மா, கர்மா மூலமா நடக்குது, இதுதாங்க விதி, இதுதாங்க நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எதுக்கு ம மக்கள் வந்து ஜாதகம் பார்க்கறாங்க?
அப்போ ஜோதிடரோட யூஸ் என்ன? எங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டது தானே நடக்குது, நீங்களாம் உட்காந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. நல்ல கொஷின். கண்டிப்பாக உங்களுக்கு விதிக்கப்பட்டதான் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களோட டிசைனையோ ப்ரோக்ராமையோ ஒரு கோடிங் மூலமாக நான் மாற்ற முடியாது. இதெல்லாம் வந்து வெரி வெரி ப்ரீ பிளான்ட். அப்போ இங்கே என்னுடைய ரோல் என்ன? நிச்சயிக்கப்பட்ட விஷயம் நிச்சயமாக நடக்க போகுது, அதை நீங்கள் அடையக்கூடிய வழி என்ன, அதுலேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கு என்ன பண்ணலாம், அந்த விஷயம் உங்களுக்கு நடக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம். உங்கள் மனநிலை ஃபஸ்ட்டு, எதுக்குமே வந்து மனசு தான் காரணம். இப்போ எல்லாமே நடக்கிறபடி தான் நடக்கணும்னா நான் ஃபஸ்ட்டு ஏன் உயிரோடு இருக்கணும்? எனக்குன்னு ஒரு சுயமாக அறிவு இருக்குது, ஒன்பது கிரகமும் எனக்கான எல்லா வேலையும் செய்யணும்னா என்னுடைய பர்பஸ் என்ன? அந்த ஒன்பது கிரகமும் ஒரு விளையாட்டு விளையாடுது, நீ நின்று எதிர்த்து ஆடு, இதுதான் உன்னோட பிறவி பயன். அந்த சீக்ரெட்டை சொல்கிறது தான் astrology.
ஒரு குழந்தை பிறக்கும் போது ஜாதகத்தை எப்படி கணிக்கணும்?
அது பிறந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. துல்லியமான பிறந்த நேரம் அப்படிங்கிறது தேவை. இப்போ நம்ம ஊருக்கு ஜிபிஎஸ் இருக்குது, பட் அதே நேரம் நம்ம பிறந்த லொக்கேஷன் எந்த ஹாஸ்பிட்டலில் பிறக்கிறோங்கிற அளவுக்கு அட்வான்ஸ்டான டெக்னாலஜி வந்ததுன்னா இன்னும் துல்லியமான ப்ரெடிக்ஷனாக கொடுக்க முடியும். அதே மாதிரி அந்த குழந்தை எப்போ தன்னுடைய தாயுடைய கருவறையிலேருந்து வெளியில் வந்து, சில பேர் சொல்லுவாங்க தொப்புள் கொடியை கட் பண்ணுற டைம் வந்து பர்த் டைம், அது வெளியில் வந்து சத்தம் கொடுக்குற டைம். சில குழந்தைங்க அழவே அழாது. எப்போ அந்த குழந்தை தன்னால் சுவாசிக்க ஆரம்பிக்குதோ அதுதான் அதோடைய பிறந்த நேரம். ஸோ அப்போது எல்லா குழந்தைக்கும் மேக்ஸிமம் கரெக்டான பர்த் டைம் இருக்க வாய்ப்பு இல்லை. நம்ம ஜாதகத்தை பார்த்து ரெண்டு மூணு நிமிஷம் மேக்ஸிமம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ஒரு அம்மாவுக்கு வந்து ரெட்டை குழந்தை பிறக்குறாங்க. ஸோ ரெட்டை குழந்தை பிறந்தாலே அது ஒரு ஹாப்பி தான். ஸோ ரெட்டை குழந்தை பிறந்து ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க, ஒரே மாதிரி தான் வளர்ப்பாங்க. எது வாங்கினாலும் இரண்டு குழந்தைங்களுக்கு ஒரு மாதிரி தான் வாங்குவாங்க, படிப்புலையும் சரி எல்லாத்துலையும். ஆனால் ஒரு குழந்தை வந்து ரொம்ப ஷார்ப்பாகவும் ஒரு குழந்தை வந்து ரொம்ப டல்லாகவும் இருப்பாங்க. என்ன காரணம்?
இந்த மாதிரி டிராஸ்டிக்கான சேஞ்ச் வந்து கண்டிப்பாக ட்வின்ஸ்ட்ட இருக்காது. நீங்கள் வந்து கூட பிறந்த அண்ணன் தம்பிகிட்ட கூட இருக்கும், இவங்ககிட்ட ரொம்ப அப்சைட் டவுன் சேஞ்ச் அப்படிங்கிறது இருக்க வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் டோட்டலாக டிஃப்ரெண்ட் கேரக்டர் இருக்கும், டிஃப்ரெண்ட்டான ஃபீல்டை சூஸ் பண்ணுவாங்க. திருமண வாழ்க்கைங்கிறது வித்தியாசமாக இருக்கும்.
இந்த மாதிரியான காரணங்களுக்கு வந்து முக்கியமான இது வந்து நேரம் தான். அந்த மணித்துளி, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அப்படிங்கிறதுல பிளானட்ஸ் மூவ் ஆகும். டிகிரி, பாவக முனை, இதுதான் ட்வின்ஸோடைய அந்த கால்குலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப அக்யூரேட்டாக போட வேண்டியது. இப்போ பொதுவாக நம்ம ஜாதகத்தை முப்பது முப்பது டிகிரின்னு வச்சு நம்ம பார்க்குறோன்னா பூமியை சுற்றி இருக்கிற வான்வெளியை பன்னெண்டு பாவகமாக பிரித்து முப்பது முப்பது டிகிரின்னு வச்சு பார்க்குறோம். இந்த ட்வின்க்கு வந்து நம்ம அக்யூரேட்டாக ப்ரெடிக்ட் பண்ணும்போது பாவக முனை அப்படிங்கிறத பார்க்கணும். பிறந்த நேரத்தில் லக்னம் எந்த டிகிரியில் விழுந்திருக்கு, ஒரு குழந்தைக்கு விழுந்திருக்க அதே டிகிரியில் கண்டிப்பாக அடுத்த குழந்தைக்கு விழுந்திருக்காது. இந்த துல்லியம் தான், இதுதான் அவங்களுடைய வாழ்க்கை முறையை எப்படின்னு நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ண ஹெல்ப் பண்ணுது.
ஒரு மனிதனுக்கு பிரச்சனை இருக்கும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஜோதிட ரீதியா பரிகாரங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது சரியானதா?
ஜோதிட ரீதியான பரிகாரம்ங்கிறது வந்து நீங்கள் பார்க்குற ஜோதிடரை பொறுத்தது. இப்போ என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு நான் ஒரு பைசா செலவில்லாத பரிகாரங்கள் தான் இது வரைக்கும் சொல்லியிருக்கேன். ஆனால் நான் கேள்விப்படுற சில விஷயம், வேதனைக்குரிய விஷயம் இந்த ஜோதிட துறையில் இருக்கிறது, எல்லாருமே ஜோதிடர்கள் ஆயிடுறாங்க. ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடு, நான் உன் வீட்டுக்கு வரேன், யாகம் வளர்த்து தரேன், உன்னோட பூர்வ ஜென்மத்தில் நீ இதை பண்ணியிருக்க. ஏன்னா இதை நம்ம நம்பி தான் ஆகணும். ஏன்னா பூர்வ ஜென்மத்துக்கு போய் இந்த கிளைண்ட்டு பார்க்க போகிறதில்ல, இவரே எமோஷ்னலாக டவுன் ஆயிருப்பார். இந்த மாதிரி விஷயங்களை யாரும் தயவு செஞ்சு நம்ப வேண்டாம். பரிகாரங்கிறது உண்மைதான், அது ஈஸியாக செய்யக்கூடியதாக இருக்கணும். ஃபஸ்ட்டு உங்கள் மனநிலையில் வர மாற்றம், வாழ்வியல் மாற்றங்கள், டெய்லி எக்ஸசைஸ் பண்ண சொல்லுவேன் சனியுடைய லக்னம் உள்ளவங்களை. ஏன்னா சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். அந்த சோம்பேறித்தனம் குறைஞ்சா தான் அவங்க வாழ்க்கையிலே முன்னேற முடியும். அதுக்கான தெய்வம் என்ன, அதுக்கான சாப்பாடு என்ன, என்ன கலர்ஸ் நீங்கள் அதிகமாக வியர் பண்ணலாம், இதை ஒரு ஜோதிடர் சொல்கிறாருன்னா நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணலாம். அட் the same time ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடுன்னா அந்த பரிகாரங்கள் பலிக்காது.
ஸோ அந்த கலர்ஸ்ல கூட நம்மளுக்கு அந்த வைப்ரேஷன் இருக்கும்.
கண்டிப்பாக இருக்குது. ஒவ்வொரு கிரகங்களுக்கான நிறமும் இருக்குது. நமக்கு ஆகாத கிரகத்தோட நிறத்தை நம்ம அதிகம் க்ரீன் யூஸ் பண்ணாதீங்க மேம், மேம் என்கிட்ட எல்லாமே க்ரீன் தான் இருக்கும்பாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இருக்குது.
ஒரு வீட்டில் பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு வீட்டில் ஏதாவது ஒரு குழந்தை இருந்தா குழந்தையோட ஜாதகத்தை பாருங்க, குழந்தை ஜாதகத்தை வச்சுதான் சில பிரச்சனைகள் வருது போகுது அப்படிங்கிற ஒரு பேச்சு, இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா இந்த விஷயமெல்லாம் நடக்குது அப்படின்னு சில பேச்சுக்கள் வரும். அது சரியானதா?
அதாவது ஒரு குழந்தை பிறந்ததுனால தான் நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் காக்கா உட்கார பனம்பழ விழுந்த கதை தான். நிச்சயமாக அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா அது அதோட கர்மாவை செய்கிறதுக்கு, வாழ்கிறதுக்கு, தன்னோட வாழ்க்கையை முடிச்சுட்டு போகிறதுக்கு வந்த ஒரு ஜீவன். உங்களை நம்பி உங்கள் குடும்பத்தில் பிறந்திருக்கு. இதை தவிர்த்து அந்த குழந்தை எந்த பாவமே பண்ணலை. எந்த குழந்தையுமே அதிர்ஷ்டமான குழந்தையும் கிடையாது, துரதிர்ஷ்டமான குழந்தையும் கிடையாது. அதுடைய வாழ்க்கையை வாழ பிறந்த குழந்தை. ஸோ அப்பாவுடைய நேரம் கூட குழந்தைய சில இடங்கள்ல அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா அப்பாவோட ஜெனட்டிக்கை கேரி பண்ணிட்டு இந்த குழந்தை பிறந்திருக்கு. அப்பாவோட சொத்தை இந்த குழந்தை அனுபவிக்கும் போது அவர் செய்த பாவ புண்ணியத்தையும் இது ரேண்டமாக அனுபவிக்குது. ஆனால் இது இதோடைய பிரச்சனைகள்லாம் அங்கே போகாது. இதோடைய பிரச்சனை அதோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு வேணால் ஒன் ஆர் டூ கேரி ஆகுமே தவிர மொத்தமாகவும் கேரி ஆகாது. ஸோ இந்த கர்மாலாம் ரிவர்ஸ் ஆக வாய்ப்பில்லை. அப்போ அப்பா கஷ்டப்படுறதுக்கு குழந்தை காரணம், குடும்பம் கஷ்டப்படுறதுக்கு குழந்தை காரணம்னா தப்பான கான்செப்ட்.
ஒரு சில பேர் இருப்பாங்க, பணம் இருக்கும், காசு இருக்கும், சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, ராஜபோகமா தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. அப்பேற்பட்ட ஜாதகக்காரர்லாம் யாரு? எந்த ஜாதகக்காரங்களுக்கு இப்படி இருக்கும்?
பனிரெண்டாம் இடம்ங்க. இது வந்து முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் இடம். நீங்கள் சொல்கிற மாதிரி சாப்பாடு இருக்கும், ராஜபோகமான வாழ்க்கை இருக்கும், படுத்தா தூக்கம் வராது. தூங்கணும்னு நல்ல தூக்கம் வர நேரத்தில் வேலை இருக்கும், வேலை இல்லாத நேரத்தில் உங்களுக்கு தூக்கம் வராது. சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது நல்ல சாப்பாடு கிடைக்காது, நல்ல சாப்பாடு இருக்கும், இவங்களுக்கு நேரம் இருக்காது, இல்லை வயிறு சரி இருக்காது. இது ஒரு பிரச்சனையான்னு உங்களுக்கு தோணும். இது இவங்களுக்கு சைக்கிளாக கண்டினியூ ஆகிட்டே இருக்கும்.
ஸோ இதுக்கும் ஜாதகத்துக்கும் சம்மந்தம் இருக்கு.
நிச்சயமா இருக்கு. எல்லாமே ஜாதகம் தான். இப்போ நீங்க நானும் பேசிட்டு இருக்கோம்னாலே இது ஜாதகம் தான். இங்க இருக்க கேமரா எல்லாம் ராகு, நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது வந்து புதன், astrology யை பத்தி பேசிட்டு இருக்கோம். நீங்களும் நானும் பெண், சந்திரன் சுக்கிரன், எல்லாமே கிரகம் தான். ஸோ அந்த மாதிரி பன்னிரெண்டாம் இடம் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க என்ன கஷ்டப்பட்டாலும் இந்த சாப்பாடு தூக்கம்ங்கிறதுல வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கு. ஸோ இதை சரி செய்ய நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பசிக்கிற நேரம் சாப்பிட்ருங்க, வேலையை ஒதுக்கி வைங்க. ஏன்னா நீங்கள் அதை பண்ணலைன்னா உங்களால் பண்ணவே முடியாது, உடம்பு பேணவே முடியாது. தூக்கம் வர நேரம் தூங்கிருங்க. இதை தான் நம்ம சொல்கிறது.
ஒரு மனிதனுக்கு கண்டச்சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த சனியெல்லாம் இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் அவங்க ஃபேஸ் பண்றாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன?
என்ன முக்கியமான காரணம் அப்படின்னா, சனிங்கிறவர் கர்மகாரகன். நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்லோவஸ்ட் மூவிங் பிளானட்டு, ரொம்ப நாள் இருப்பாங்க. இன்னொரு பேர் என்னன்னா அவருக்கு நீதி தேவதை, ஜஸ்டிஸ் பிளானட் வந்து யாருன்னா சனி. அப்போ என்ன பண்ணுவார்னா, நீங்கள் பண்ணுற பிரச்சனைக்கு உடனே உங்களுக்கு ஒரு தண்டனை கிடைக்கும். இப்போ நான் அஷ்டம சனியில் இருக்கேன், நீங்கள் நார்மலாக இருக்கீங்க, உங்களுக்கு எந்த சனியுமே இல்லை. இப்போ நான் போய் என்னோட வேலை செய்கிற யாரையோ கெடுக்கணும்னு ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறேன், அதுக்கான ரிசல்ட் எனக்கு ஈவினிங் கிடைக்கும். நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்களுக்கும் கிடைக்கும், ஆனால் லேட்டாக கிடைக்கும். அப்போது உடனேக்கு உடனே நமக்கு வந்து நெகட்டிவாக நடக்கிறதுனால தான் அஷ்டம சனி, ஜென்ம சனி, அப்புறம் இந்த கண்டக சனி, இதெல்லாம் நமக்கு ரொம்ப நெகட்டிவாக படுது. அப்போ நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, நம்ம நேர்மையாக இருக்கணும், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கணும், கடமையை கரெக்டாக செய்யணும், ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு கஷ்டப்படக்கூடாது, அடுத்தவங்களை கெடுக்கணும்னு நினைக்கக்கூடாது. இந்த அஞ்சு குவாலிட்டி இருந்தாலுமே நீங்கள் எங்கேயும் போய் எல் தீபம் போட வேண்டாம், எந்த கோயிலுக்கும் நீங்கள் எங்கேயும் போய் பிரகாரம் பிரகாரமாக சுத்த வேண்டாம். இந்த அஞ்சு குவாலிட்டி இருந்தும் நான் அஷ்டம சனியில் கஷ்டப்படுறேன்னு யாராவது ஒருத்தரை கமெண்ட் போட சொல்லுங்கள், கண்டிப்பாக இருக்காது.
கண்டிப்பா.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.